Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் பயணிக்க இருப்பது நூற்றி ஐந்தாவது தலம். காவிரி தென்கரை தலங்களுள் நாற்பத்தி இரண்டாவது தலம் திரு செம்பொன்பள்ளி. செம்பொனார் கோயில், செம்பனார் கோயில் இப்படிலாம் வழக்கில் இருக்கு. இப்படி சொன்னால் புரியும். எப்படி செல்வது இந்த தலத்திற்கு? மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடி செல்லும் வழியில் சுமார் எட்டு கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் இந்த தலத்தை அடையலாம். இந்த தலத்து இறைவனுடைய பெயர் ஸ்வர்ணபுரீஸ்வரர், அம்பிகையின் பெயர் சுகந்த குந்தளாம்பிகை. இங்கே சம்பந்தரும் அப்பர் சுவாமிகளும் வந்து இறைவனை அழகான தமிழ்ப்பாமாலையால் போற்றுகிறார்கள். இந்த ஒரு ஆலயத்தில் ஸ்வர்ணபுரீஸ்வரர் இறைவன் அப்படியே பொன் மாதிரி மின்னுவாராம். பொன்னார் மேனியன் அல்லவா அவர், அப்படி மின்னுகின்றார். இந்த தலத்திற்கு வந்துதான் லக்ஷ்மி தேவியானவள் சிவபெருமானை வழிபாடு செய்து திருமாலின் கரத்தை பிடித்தாள். அந்த நன்றியோடு திருமணம் முடிந்த பிறகு அவள் பெருமாளோடு திருமாலோடு வந்து லக்ஷ்மி தேவி வணங்குகிறாள். இப்படி திருமாலும் திருமகளும் இணைய காரணமாக இருந்தவர் அருள்மிகு ஸ்வர்ணபுரீஸ்வரர். அதனால இந்த ஊருக்கு லக்ஷ்மிபுரி அப்படின்ற ஒரு பெயர். அடுத்தது தேவர்களின் தலைவன் இந்திரன். அவர் விருத்தாசுரன் அப்படின்ற ஒரு அசுரனை அழிக்க வஜ்ராயுதம் அதை கொண்டு தான் அழிக்க முடியும் அப்படின்றதுனால அதுக்கு முன்னாடி எதை கொண்டு அவனை அழிக்க முடியும் என்பது இந்திரனுக்கு தெரியாது. ஆனால் இந்திரனும் இங்கே வந்து இந்த ஆலயத்தில் இருக்கும் நீரில் நீராடி இறைவனை வழிபாடு செய்து வஜ்ராயுதம் கிடைக்க பெற்று அந்த அருள் பெற்று, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாபாரதத்திலும் அர்ஜுனன் ஜெயிக்க பாசுபத அஸ்திரம் கொடுத்தது நம்முடைய சிவபெருமான். எந்த ஒரு வெற்றிக்கும் பக்தி தான் காரணம். பக்தி முக்திக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில் இருக்கும் இகபர சுகங்கள், வெற்றி என அனைத்திற்கும் சிவச்சிந்தனை. சிவ அடியார்களாக இருந்தால் இறைவனுடைய அருள் துணை நம்மோடு என்றும் இருக்கும். இப்ப சிவபெருமான் வஜ்ராயுதம் கிடைக்கப் பெறச் செய்து அங்கே இந்திரனை வெற்றியடைய செய்கின்றார். அதனால இந்த தலத்திற்கு இந்திரபுரி, இது இன்னொரு பேர். அடுத்தது முருகப்பெருமான். முருகப்பெருமான் இந்த இடத்திற்கு வந்து இங்குள்ள இறைவனை வேண்டி வணங்கி அவர் தாருகனை வதம் செய்கின்றார். அதனால் இந்த இடத்திற்கு கந்தபுரி என்று பெயர். என்னென்ன பேர் பாருங்க: லக்ஷ்மிபுரி, இந்திரபுரி, கந்தபுரி, மூன்று பேருண்டு. சித்திரை மாதம் சில நாட்கள் அந்த சூரிய பகவான் இறைவனுக்கு வணக்கம் செலுத்துவதாக தன்னுடைய கதிர்களை சிவலிங்க திருமேனியில் பட வைத்து பிரகாசமடைய செய்கின்றான். அது மட்டுமல்ல, இங்கு ஒன்பது நாட்கள் விழா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதிலும் குறிப்பாக தேர் உற்சவம் என்பது மிக மிக விமரிசையாக இந்த ஆலயத்தில் நடக்கும். சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் அதாவது குருவாக இருந்து அங்கே போதித்த இடம் சுவாமிமலை. அதுபோல இந்த இடத்தில் தட்சனுடைய யாகத்திற்கு அம்பிகை சென்று வந்ததால் அந்த அம்பிகைக்கு போதனைகள் செய்தானாம் முருகப்பெருமான் சிவ வடிவம் கொண்டு. அதனால அம்பிகைக்கு முருகப்பெருமான் உபதேசித்த இடம். அது மட்டுமல்ல, இந்த இடத்தில் வந்துதான் ரதியும் மன்மதனும் சேர்ந்தார்கள். அம்பிகைக்கு தட்ச யாகத்திற்கு சென்றவுடனே சிவனை மதியாமல் தட்சன் ஏற்பாடு செய்த யாகம், சிவன் சொல் கேளாமல் அம்பிகை கிளம்புகிறாள். அங்கே அவளுக்கு அவமானம். அந்த அவமானம் கொண்டு அவ என்ன பண்றா, யாகத்தை அழித்து பஞ்ச அக்னி பஞ்சாக்னி மேல ஒற்றை காலில் தவம் இருக்கின்றாள் அப்படின்ற ஒரு வரலாறும் உண்டு. இன்னொரு வரலாறு, அந்த அக்னியில் தன்னை மாய்த்து கொண்டாள். சிவன் அவளை வைத்து ருத்திர தாண்டவம் ஆகும் பொழுது அவளுடைய அங்கங்கள் ஒரு ஒரு இடத்தில் பாரத தேசத்தில் விழுந்ததுதான் சக்தி பீடங்கள் என்பது இன்னொரு நம்பிக்கை. இங்கே பஞ்சாக்னியில் அவள் ஒற்றை காலில் நின்று தன் கணவன் சொல் கேளாமல் சென்று அவமானம் பட்டதற்காக அவள் தவம் செய்கின்றாள். அப்பொழுது இறைவன் அவளை மன்னித்து ஏற்றுக்கொண்டு என்னோடு இந்த ஆலயத்தில் வந்து தேவியாக பெருமாட்டியாக அருள் செய், நீயும் என்னோடு ஆலயத்தில் இருந்தால்தான் பக்தர்களுக்கு அருள், சிவனின் அருளுக்கு பேரே அம்பிகை இல்லையா அப்படின்னு வான் சொன்ன உடனே அம்பிகை இங்கே மனிதர்களைப் போல இரண்டு கரம் கொண்டு அருள் பாலிக்கும் தலம். இப்படி தவறை உணர்ந்து வணங்கினால் நம்மை மன்னித்து பொறுத்து ஆட்கொள்ளும் சிவபெருமான் இங்கே உண்டு. முக்கியமாக பிரிந்தவர்கள் கூட நல்ல கணவனோ மனைவியோ என்று நல்ல துணை கிடைக்க நாம் வந்து வணங்க வேண்டிய தலம் எது என்றால் அருள்மிகு ஸ்வர்ணபுரீஸ்வரர் அருள் பாலிக்கும் செம்பொனார் கோயில். வாருங்கள், அந்த பொன்னார் மேனியனின் அருளை பெற்று பயனடையுங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.